அனைவருக்கும் வணக்கம். அக்டோபர் 12க்கு பிறகு கிரகநிலையின் மாற்றத்தால் மகர ராசியில் பிறந்தவர்களுக்கு எந்த மாதிரியான ஒரு பலன்கள் கிடைச்சிருக்கு அப்படிங்கிறத பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மகர ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றம் ஏற்படக்கூடியதாக இருக்குது. உங்களுடைய பிரச்சனைகள் அகலக்கூடியதாகவும் பண வரத்து எதிர்பார்த்த நேரத்தை விட தாமதமாக உங்களுக்கு வந்து சேரலாம். ஆனால் பூர்வீக சொத்துல இருந்த பிரச்சனைகள் தீரக்கூடியதாகவும் வழக்குகளில் சாதகமான ஒரு போக்கு காணப்படும். தொழில் வியாபாரத்தில் எதிர்பார்த்த வழக்குகளில் சாதகமான ஒரு போக்கு காணப்படும். தொழில் வியாபாரத்தில் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றம் தரக்கூடியதாக இருக்குது. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் மிகவும் கவனமாக தங்களது வேலைகளை செய்வது நல்லது. கணவன் மனைவிக்கு இடையே அனுசரித்து செல்வதன் மூலம் அமைதி ஏற்படலாம். பெண்களுக்கு எந்த ஒரு விஷயத்திலுமே முடிவு எடுப்பதில் தாமதம் உண்டாகும். கலைத்துறையில் நெருக்கடிகளை நீங்கள் சந்திக்க வாய்ப்பு இருக்குது. அரசியல் துறையில் அடுத்தவர்களிடம் வாக்குவாதத்தை தவிர்ப்பது நன்மை தரும். மாணவர்கள் கல்வியில் மட்டுமே கவனம் செலுத்துவது வெற்றிக்கு உதவும். சக மாணவர்கள் நண்பர்கள் பிரச்சனைகளில் தலையிடுவதை நீங்கள் தவிர்ப்பது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நல்லதாக இருக்குது. உத்திராடம் 2, 3, 4 பாதத்தில் பிறந்தவர்களுக்கு வெளிநாட்டு ஏற்றுமதி செய்வோருக்கு புதிய ஆர்டர்கள் வந்து சேரும். புதிய இட ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும். தொழிற்சாலைகள் வைத்திருப்போருக்கு நல்ல ஒரு லாபம் கிடைச்சிருக்கு. பொதுவான விஷயங்களில் தலையிடுவோருக்கு உங்களுடைய கருத்துக்களை மற்றவர்கள் அவமதிப்பார்கள். வியாபார போட்டிகள் சாதகமான முடிவை உங்களுக்கு தேடித்தரும் அப்படின்னு சொல்லப்படுது. கவலை வேண்டாம். இந்த காலகட்டத்தில் திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை தரக்கூடிய வகையிலும் அமைஞ்சிருக்கு. புத்தி சாதுரியம் வெளிப்படலாம். கல்வியில் இருந்த தொய்வு நீங்கக்கூடியதாகும். குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் தீர்வதற்கு நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். அடுத்தவர்களால் ஏற்படும் கெடுதல்கள் நீங்கும் அப்படின்னு சொல்லப்படுது. மனதில் அமைதி பிறக்கும். உங்களது பணிகளை அடுத்தவர்களிடம் ஒப்படைக்காமல் நேரடியாக நீங்கள் செய்ய வேண்டும். அவிட்டம் 1, 2 பாதத்தில் பிறந்தவர்களுக்கு எல்லா வகையிலுமே உங்களுக்கு நன்மைகள் உண்டாகலாம். தன லாபம் உண்டாகக்கூடியதாக இருக்குது. இந்த காலகட்டத்தில் அடுத்தவர்களுக்கு உதவி செய்வதில் உங்களுக்கு ஆர்வம் ஏற்படலாம். நோய் நீங்கி உடல் ஆரோக்கியம் உண்டாகும். கோபத்தால் சில்லறை சண்டைகள் ஏற்படலாம். எனவே இந்த காலகட்டத்தில் நீங்கள் கவனமாக இருப்பது நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. மகர ராசியை பொறுத்தவரை இந்த காலகட்டம் முழுவதுமே உங்களுடைய புத்தி கூர்மை அதிகரிக்கும். தொலைநோக்கு பார்வை சிந்தனை உங்களுடைய வாழ்க்கையில் வரக்கூடிய பிரச்சனைகளில் இருந்து உங்களை காப்பாற்றி கொடுக்கும். வேலையிலும் வியாபாரத்திலும் திறமையாக நீங்கள் செயல்படுவீங்க. பெரிய பெரிய பிரச்சனைகள் எல்லாமே உங்களுக்கு நொடி பொழுதுல தீர்வு கொடுக்கும்.
இந்த காலகட்டம் உங்களுக்கு பாராட்டு கிடைக்கும், முன்னேற்றம் கிடைக்கும். குடும்பம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் சரியாகிவிடும். உடல் ஆரோக்கியத்தில் உங்களுக்கு நல்ல ஒரு மேம்பாடு இருக்கலாம். குழந்தைகளுடைய நடலில் உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்குது. மன நிம்மதி இருக்குது. சந்தோஷம் ஏற்படக்கூடியதாக இருக்குது. நரசிம்மர் வழிபாடு உங்களுக்கு நல்வழிப்படுத்தக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. பொதுவாக மகர ராசியில் பிறந்தவர்களுக்கு சாதகமான பலன்கள் கிடைக்கக்கூடிய வகையிலும் கிரகநிலைகள் அமைஞ்சிருக்கு. இந்த காலகட்டம் முழுவதுமே யோகமான பலன்கள் உங்களுக்கு கிடைச்சிருக்கு. சில இடங்களில் வேலையில் சவால்கள் இருக்கும், சில இடங்கள்கள் எதிர்பார்ப்புகள் இருக்கும். உத்தியோக ரீதியாக சம்பள உயர்வு வரலாம். ஆனால் எதிர்பார்த்த ஒரு காரியம் உங்களுக்கு சிறப்பாக நடக்கும். வியாபாரத்தில் விற்பனையும் எதிர்பார்த்த ஒரு காரியமும் உங்களுக்கு நல்ல ஒரு வெற்றியை பெற்றுத்தரும். அது மட்டும் இல்லாமல் புதிய முயற்சிகளில் தைரியமாக நீங்கள் ஈடுபடலாம். குடும்பத்தில் இருந்த சலசலப்பு நீங்கி சந்தோஷம் உண்டாகும். பிள்ளைகளால் உங்களுக்கு குதூகூலம் அதிகரிக்கலாம். அலுவலகத்தில் பொறுமையும் புகழும் உங்களுக்கு தேடித்தரக்கூடியதாக இருக்குது. பதவி உயர்வு, ஊதிய உயர்வு கிடைக்கக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. மகர ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ராசிநாதன் சனி தனஸ்தானத்தில் வக்ர இயக்கத்தில் இருக்கார். அவரோடு ராகுவும் இணைந்திருப்பதால் இந்த நேரத்தில் அஷ்டமத்தில் சுக்கிரனோடு கேது இணைந்திருப்பது அவ்வளவு நல்லதல்ல. எதிர்பார்த்த காரியங்களில் எண்ணற்ற தடைகளும் தாமதங்களும் உங்களுக்கு வந்து சேரலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு மனம் அழைப்பாயும், அது மட்டும் இல்லாமல் மனதில் ஏதோ ஒரு பயம் இருந்து கொண்டே இருக்கும். பிறரின் உதவியை நீங்கள் பெறுவதில்லை, உங்களுக்கு தாமதம் ஏற்படலாம். குருவின் அதிகார பயிற்சிக்கு பிறகு நெருக்கடி நிலை அகன்று நிம்மதி கிடைக்கும். இந்த புரட்டாசி மாதத்தில் உங்களுக்கு துலாம் ராசிக்கு புதன் செல்வதால் உங்களுடைய ராசிக்கு 6, 9 ஆகிய இடங்களில் மிகப்பெரிய ஒரு மாற்றம் வந்து சேரும். அது மட்டும் இல்லாமல் புதிய முயற்சிகளில் ஆர்வம் காட்டுவீங்க. பழைய பங்குதாரர்களை விலக்கி விட்டு புதிய பங்குதாரர்களை சேர்த்து கொள்ளலாம். உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு கூடுதல் பொறுப்புகளும் அதற்கு ஏற்ற விதம் சம்பள விகிதமும் கிடைக்கும். இடம் பூமி விற்பனையால் உங்களுக்கு லாபம் உண்டு. உங்களுடைய ஆகாரத்தில் கட்டுப்பாடு செலுத்தி ஆரோக்கியத்தை சீராக வைத்து கொள்ள வேண்டும். வழக்குகள் உங்களுக்கு சாதகமாக அமையக்கூடிய ஒரு நேரமாக இருக்குது. குரு பகவான் உங்களுக்கு அதிசாரமாக செல்வதால் அவர் உச்சமும் பெறுகிறார். உங்களுடைய ராசிக்கு 3, 12 ஆகிய இடங்களின் அதிபதியானவர் குரு. அவர் உச்சம் பெற்று உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை தரக்கூடியவராக இருக்கார். ஏழரை சனி நடந்தாலுமே கூட குருவின் பார்வையால் நல்ல மாற்றம் இல்லம் தேடி வரும். முயற்சிகளில் வெற்றி கிடைக்க குரு பகவானை வழிபடுவது நல்லது. சப்தஸ்தானத்தில் குரு உச்சம் பெறுவதால் கல்யாண வாய்ப்புகள் கைகூடும். கடமையை செவ்வன செய்து வெற்றி பெறுவீங்க. பணப்புழக்கம் அதிகரிக்கும். உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் தலைமை பதவி தானாக வந்து சேரலாம். இடம் பூமி வாங்கக்கூடிய யோகம் உண்டு. விலகிச் சென்று சொந்தங்கள் விரும்பி வந்து இணைவாங்க. தொழில் சிறப்பாக நடைபெறும். அது மட்டும் இல்லாமல் எண்ணில் இருந்தாலுமே ஏழரை சனி நடைபெறுவதால் திடீர் செலவுகளை சமாளிக்கக்கூடிய ஒரு சூழல் உங்களுக்கு உருவாகலாம். இந்த காலகட்டத்தில் கும்பராசிக்கு சஞ்சரிக்கக்கூடிய சனி உங்களுக்கு நல்ல ஒரு முடிவை தருவார். வக்ர இயக்கத்தில் இருக்கார். உங்களுடைய ராசிக்கு அதிபதியாகவும் தனஸ்தானத்துக்கு அதிபதியாகவும் விளங்குபவர் சனி. அவர் வக்ரம் பெற்று இந்த நேரத்தில் ஆரோக்கிய சீர்கேடு அதிகரிக்கக்கூடியதாக இருக்குது. மருத்துவ செலவுகள் உண்டு. குடும்ப பிரச்சனைகள் மீண்டும் தலை தூக்கலாம். கட்டிய வீடு பாதியில் நிற்கலாம். அது மட்டும் இல்லாமல் கொடுத்த வாக்கை காப்பாற்ற இயலாத பண தேவைகள் அதிகரிக்கக்கூடியதாகும். ஒரு கடனை அடக்க மற்றொரு கடன் வாங்கக்கூடிய ஒரு நிலையும் ஏற்படும். பொது வாழ்க்கையில் இருப்பவர்களுக்கு திடீர் செலவுகள் ஏற்படக்கூடியதாக இருக்குது. தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு ஏற்றமும் இரக்கமும் கலந்த ஒரு நிலை உருவாகும். உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு பணிபுரியும் இடத்துல பதட்டம் வேண்டாம். கலைஞர்களுக்கு அதிக முயற்சி தேவை. இந்த காலகட்டத்தில் மாணவ மாணவிகளுக்கு மறதி அதிகரிக்கக்கூடியதாகும். பெண்களுக்கு குடும்ப சுமை கூடக்கூடியதாகவும் இருக்குது. பயணங்களால் உங்களுக்கு விரைவு ஏற்படக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. இந்த காலகட்டத்தில் நரசிம்மரை வழிபடுவது நல்லது அப்படின்னு சொல்லலாம். ஆனைமுகனுக்கு அருகம்புல் மாலை சாற்றி வருவதும், சிவனுக்கு வில்வ மாலை, சரஸ்வதிக்கு வெண்தாமரை மாலை, லட்சுமிக்கு செந்தாமரை மாலை, முருகனுக்கு செம்பகப்பூ மாலை, நந்திக்கு நந்தியாவட்டம் மாலை, விஷ்ணுவுக்கு துளசி மாலை, நவகிரகம் கதம்ப மாலை, அனுமன் வெற்றிலை மாலை சாற்றி வழிபட்டு வருவது உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். கன்னி ராசிக்கு செல்லும் சுக்கிரன் நீச்சம் பெறுகிறார். உங்களுடைய ராசிக்கு 5, 10ஆம் இடங்களுக்கு அதிபதியானவர் சுக்கிரன். அவர் நீச்சம் பெறுவது அவ்வளவு நல்லதல்ல. தொழில் வளர்ச்சியில் தொல்லை ஏற்படலாம். ஒரு கடனை அடைக்க மற்றொரு கடன் வாங்கக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகலாம். எதையுமே திட்டமிட்டு செய்ய இயலாது. திடீர் மாற்றங்கள் மனக்குழப்பத்தை உங்களுக்கு உருவாக்கும். பாக பிரிவினை உங்களுக்கு திருப்தி தராது. பணிபுரியும் இடத்துல சில பிரச்சனைகளை நீங்கள் சந்திக்க வாய்ப்பு இருக்குது. உத்தியோகத்தில் இருந்து விலகிச் செல்லலாம் அல்லது இங்கே நீடிக்கலாம் என்ற சிந்திக்க வைக்கும் நேரம் இது. சுக்கிரன் வழிபாடு உங்களுடைய தடைகளை அகற்றக்கூடியதாக இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. இந்த காலகட்டம் முழுவதுமே நீங்கள் வீட்டு பூஜை அறையில் தீபம் ஏற்றி முருகப்பெருமானை வழிபட்டு வாருங்கள், நல்லதே நடக்கும். என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.